பொங்கல் பரிசு ரேஷன் கடைகளுக்கு மாவட்ட ஆட்சியரின் அதிரடி உத்தரவு. ரேஷன் கடைகளில் பொதுமக்களுக்கு எவ்வித சிரமமுமின்றி ஆயிரம் ரூபாய் ரொக்கத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு பொருட்களை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அலுவலர்களுக்கு புதுக்கோட்டை மாவட்ட கலெக்டர் மெர்சி ரம்யா உத்தரவிட்டுள்ளார். புதுக்கோட்டை மீன் மார்க்கெட் அருகில் உள்ள நியாய விலைக்கடையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்கத் தொகையுடன் வழங்கப்படவுள்ள பொங்கல் பரிசுத் தொகுப்பு பொருட்களான பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு உள்ளிட்ட பொருட்களின் தரம் குறித்தும் மாவட்ட கலெக்டர் மெர்சி ரம்யா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் அவர் கூறியிருப்பதாவது: தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை அனைத்து தரப்பு மக்களும் சிறப்பாக கொண்டாடிடும் வகையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்கத் தொகையுடன் வழங்கப்படவுள்ள பொங்கல் பரிசு தொகுப்பு பொருட்களான பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் வழங்கிட முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். அதனடிப்படையில் பொங்கல் பரிசு தொகுப்புகளை எளிதான முறையில் வழங்கும் வகையில் ஜனவரி ஏழாம் தேதி முதல் வீடு வீடாக சென்று டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது.